என் மகன் வாசலில் நின்று கொண்டு துக்கம் விசாரிக்க வருபவர்களிடம் பேசிக்கொண்டே அடிக்கடி திரும்பி என் உடலை பார்த்து கொண்டிருந்தான். பாவம், இது போன்ற சமயங்களில் பிள்ளைகளுக்கு அழுவதற்கு கூட நேரம் இருக்காது. குறைந்தபட்சம் ஒருவர் இறந்து இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் அனைத்தும் முடிந்து விடுகின்றன. என் மருமகள் என் மனைவிக்கு ஆறுதல் சொல்லிக் கொண்டிருந்தாள். வந்திருந்த சில வயதானவர்களுக்கு டீ போட்டு கொடுத்தாள். ஆனால் அடுத்து என்ன செய்வதென்று அவளுக்கும் தெரியவில்லை. என் மருமகள் வளர்ந்த விதம் வேறு. அவள் பிறந்த வீட்டில் யாராவது இறந்துவிட்டால் இறந்தவரின் உடலை புதைத்து விடுவார்கள். ஆனால் நான் வளர்ந்த இடத்தின் சம்பிரதாயப்படி உடலை எரித்து விடுவார்கள். இப்பொழுது அதுதான் என் மகனுக்கு இருக்கும் பெரிய சவாலே. முதல் முறையாக நான் அருகில் இல்லாமல் ஒரு பெரிய காரியத்தை அவன் செய்ய வேண்டும். அதுவும் என்னுடைய இறுதி சடங்குகளை. நான் அவனையே பார்த்து கொண்டிருந்தேன். என்னால் வேறு எதுவும் செய்ய முடியவில்லை. சுமார் மூன்று மணி நேரமாக என் உடலுக்குள் நுழைய முயற்சித்தேன். அனைவரிடமும் சென்று உரக்க பேசி பார்த்தேன். என் மனைவியை அணைத்துக் கொள்ள முயற்சித்தேன். என் பேத்தியை தூக்க முயன்றேன். ம்ஹும், ஒரு பிரயோஜனமும் இல்லை. நான் வாழ்ந்த தெருவில் வசிக்கும் ஒருவர் என் மகனிடம் கூறினார், பாவம், நல்ல மனுஷன், நேத்து சாயந்தரம் கூட என்கிட்ட பேசினாரு, தூக்கத்திலேயே போயிட்டாரு. உங்களுக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கும். எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. உண்மைதான், ஒரு ரெண்டு நாளாவது நான் இழுத்து கொண்டு இருந்திருந்தால் என் மகன் சுதாரித்திருப்பான் பாவம் என நினைத்து கொண்டேன். என் மகன் என் உடலையே பார்த்து கொண்டிருந்தான். அவன் எண்ணங்களை என்னால் நன்றாக உணர முடிந்தது. அவன் தனக்குத்தானே மனதிற்குள் பேசிக் கொண்டிருந்தான். அப்பா, நீங்க எதுக்காகவும் அம்மாவை கஷ்டப்படுத்தினதில்ல. தீபாவளி பொங்கலுக்கு கூட நாளும் கிழமையுமா அடுப்புல நின்னு கஷ்டப்படாதுன்னு சொல்லுவீங்க. சாப்பாடு எப்படி இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்குவீங்க. நான் பார்த்திருக்கேன். வீட்டு வேலையெல்லாம் முடிஞ்சு ராத்திரி அம்மா வந்து படுத்த பிறகு நிறைய தடவை நீங்க அவங்க கால் அமுக்கி விடுறத நான் பார்த்திருக்கேன். மனைவிதான் நம்ம மோஸ்ட் ட்ரஸ்டட் ஃப்ரெண்டுன்னு நான் உங்களை பார்த்து தான் கத்துக்கிட்டேன். நான் சிகரெட் பிடிக்கிறது உங்களுக்கு தெரிஞ்சும் நீங்க பார்த்தும் பார்க்காத மாதிரி போயிட்டீங்க. எந்த தவறும் அடுத்தவங்களுக்கு பயந்து செய்யும் வரைதான் அளவா இருக்கும். இல்லைன்னா நம்ம ஆரோக்கியம் ரொம்பவே பாதிக்கப்படும்னு எனக்கு ஒரே ஒரு தடவை சொல்லியிருக்கீங்க. நான் வேற மதத்தை சேர்ந்த பொண்ணை காதலிக்கிறேன்னு சொன்னப்ப கூட சிரிச்ச முகத்தோட உன் இஷ்டம்னு சொன்னீங்க. எனக்காக அம்மா கிட்ட பேசி அவங்க சம்மதத்தையும் வாங்குனீங்க. கடைசி வரைக்கும் என் மனைவி கிட்ட அவ அப்பா மாதிரி நடந்துகிட்டீங்க. என் மக பிறந்து நான் உங்ககிட்ட என்ன பேரு வைக்கலாம்னு கேட்டப்ப பெத்தவளுக்கு தான் முழு உரிமையும் இருக்குன்னு சொன்னீங்க. எங்களுக்காக பேசுறதுக்கு என் மனைவி வீட்டுக்கு போய் அவமானப்பட்டு வந்தீங்க. நம்ம துக்கமோ சந்தோஷமோ அடுத்தவங்கள தொந்தரவு பண்ணாம அனுசரிச்சு அனுசரிக்கணும்னு சொல்வீங்களே, மனுஷங்களை மதிச்ச நீங்க பழைய மரபுகளை மதிச்சதில்ல. நீங்க கண்ணாடி மாதிரி இருந்ததால நம்ம சொந்தத்துல நிறைய பேருக்கு உங்களை பிடிக்கல. அதுவும் என் திருமணத்துக்கு அப்புறம் உங்களை நிறையவே எல்லாரும் ஒதுக்கிட்டாங்க. என் மகன் துயரப்படுவதை பார்க்க சங்கடமாக இருந்தது எனக்கு. அதோ என் மகனின் நண்பன் வருகிறான். டேய், உங்க ஆளுங்க உங்க அப்பாவை அங்க எரிக்க கூடாதுன்னு சொல்றாங்க. எந்த சடங்கு சம்பிரதாயமும் அந்த இடத்துல நடக்க கூடாதான். நீர்க்குளம் தூக்க கூட அவங்களுக்கு வர விருப்பம் இல்லையா. அப்புறம் ஏதோ சொல்ல வந்ததை சொல்ல முடியாமல் தடுமாறினான். என்ன சொல்லுடா என்றான் என் மகன். வேணும்னா உன் வைஃப் ஆளுங்க இடத்துக்கு கொண்டு போய் புதைக்க சொல்றாங்க என்று தலையை குனிந்தபடி சொன்னான். என் மனைவி என் மகனிடம் ஒருவரின் பெயரை குறிப்பிட்டு அவர்கிட்ட போய் கேளுப்பா என்றாள். இவன் வந்து கெஞ்சணும்னு தான் அவன் காத்துக்கிட்டு இருக்கான், அவன்கிட்டயே போய் நிக்க சொல்றா பாரு என்று நினைத்து கொண்டேன். நம்மை நம் உறவுகளுடன் சேர்த்து வைப்பதும் சமயத்தில் தலை குனிய வைப்பதும் இந்த சங்கடமான சம்பிரதாயங்கள் தான் என நினைத்து கொண்டேன். என் மகன் சுற்றி முற்றும் பார்த்தான். துக்கம் விசாரிக்க எங்கள் நண்பர்கள் மட்டுமே வந்திருந்தார்கள். யாரை கேட்டு என்ன சடங்கு செய்வது என்று அவனுக்கும் தெரியவில்லை. நல்லது கெட்டது எல்லாம் சொல்லி கொடுத்தீங்களேப்பா, இந்த மாதிரி நேரத்துல என்ன செய்யணும்னு சொல்லவே இல்லையே என்று மனதிற்குள் கதறினான். என் மகனின் தோளில் கை வைத்து ஆறுதலாக தடவினேன். அதோ என்னோட நண்பன் வரான் பாரு என்றேன். நான் கூறியது அவனுக்கு கேட்டது போல திரும்பி பார்த்தான். என் நண்பன் வந்து என் உடலுக்கு மாலை அணிவித்து விட்டு என் மகனிடம் கூறினான், இங்க பாருப்பா, இறந்ததுக்கு அப்புறம் அவனோட உடலை நம்ம மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டலுக்கு தானம் பண்ணியிருக்கான். போன வருஷமே ஃபார்மாலிட்டி எல்லாம் முடிச்சு கையெழுத்து போட்டு கொடுத்துட்டான். உனக்கு தெரிஞ்சா வருத்தப்படுவியோன்னு உன்கிட்ட சொல்ல வேணாம்னு சொன்னான். நான் ஏற்கனவே ஹாஸ்பிட்டலுக்கு தகவல் சொல்லிட்டேன். அவன் எனக்கு கொடுத்த கடமையை நான் சரியா செய்துட்டேன்னு நினைக்கிறேன் என்று கூறிவிட்டு சற்று தள்ளி போய் அமர்ந்து கொண்டான். என் நண்பனிடம் போய் ரொம்ப தேங்க்ஸ்டா என்றேன். அது அவன் காதில் விழவில்லை. சொல்லாம போயிட்டியேடா, எங்கடா போயிடுவ நீ, நானும் சீக்கிரம் வரேன் பாரு, அன்னைக்கு இருக்கு உனக்கு என்று மனதிற்குள் கோபமாக அவன் புலம்பியது நன்றாக கேட்டது எனக்கு. நாம் இறந்த பின்னும் நம்முடன் வர விரும்புவது நம் நண்பர்கள் மட்டும்தான் என நினைத்து சிரித்தேன். அடுத்த ஒரு மணி நேரத்தில் ஆம்புலன்ஸ் வந்தது. பேருக்கு கற்பூரம் ஏற்றி கும்பிட்டு விட்டு என் உடலை ஆம்புலன்ஸில் ஏற்றினார்கள். உங்க அப்பாவுக்கு பெரிய மனசு சார், பழைய கதைகளை நம்பாம மருத்துவமனைக்கு உடலை தானமா தர சம்மதிக்கிறது ரொம்ப நல்ல விஷயம் என்று கூறிவிட்டு ஆம்புலன்ஸ் வேனை கிளப்பினார்கள். என் மனைவி அழுது கொண்டே வாசலில் நின்றாள். என் மகனை பார்த்தேன். அவன் கண்களில் கண்ணீரும் முகத்தில் லேசான புன்னகையும் இருந்தது. இப்போது அவன் எனக்காய் போய் யாரிடமும் நிற்க வேண்டாம். வாசலுக்கு வெளியே வந்த என் மருமகள் அப்பா என்று சத்தமாக அழத் தொடங்கினாள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்கு நீங்க இன்னும் லைக் பண்ணலனா மறக்காம லைக் பண்ணிடுங்க. எப்பா உடம்பு ரொம்ப வலிக்குதே, இந்தா இங்க பாரு ஒரு காஃபி குடு. நான் அழைத்தது என் மனைவியின் காதில் விழவில்லை போல் இருக்கிறது. மீண்டும் அழைத்தேன். இந்தா உன்னத்தான் உன் அவள் மீண்டும் என் தொலைகளை அலசுவதிலேயே குறியாய் இருந்தாள். என்ன ஆச்சு இவளுக்கு என்று யோசிக்கும் போது சட்டென்று திரும்பியவள், ஏங்க ஒழுங்கா நேரா படுங்க, வேட்டி விலகி இருக்கு பாருங்க என்றவாறே என் அருகில் வந்தாள். திரும்பி பார்த்தேன். படுத்திருந்த என்னை எழுப்பி சரியாக படுக்க வைக்க முயற்சித்தாள். அவள் என்னை உலுக்குவதை என்னால் எப்படி தள்ளி இருந்து பார்க்க முடிகிறது? என் மகனை அழைத்தாள். அவன் வந்து என்னை தூக்கி உட்கார வைக்க முயற்சித்தான். என் கண்கள் மேலே பார்த்தவாறு நிலை குத்தி இருந்தன. சற்று நேரத்தில் மாடியிலிருந்து என் மருமகளும் பேரனும் வந்தார்கள். என் பேரன் தாத்தா தாத்தா என்று அழைத்து பார்த்தான். என் மார்பில் மெதுவாக தட்டி பார்த்தான். என் மகன் சற்று பதறியபடியே என் மகளுக்கு போன் செய்தான். சில நிமிடங்களில் வந்து அவள் ஆம்புலன்ஸிற்கு போன் செய்தாள். அவர்கள் வந்து என்னை பரிசோதித்து விட்டு உயிர் இல்லைங்க என்றார்கள். பதறிய நான் என் உடல் மீது மீண்டும் படுக்க முயற்சித்தேன். ஆனால் முடியவில்லை. என் மனைவியும் மகளும் அழ ஆரம்பித்தார்கள். என் மகனின் முகத்தை பார்த்தேன். இறுகி இருந்தது. சற்றும் சலனமில்லாமல் போனை எடுத்து உறவினர்களுக்கு தகவல் சொல்லிக் கொண்டிருந்தான். எல்லாம் முடிந்து விட்டதா? என் வாழ்வு அவ்வளவுதானா? ஓவென்று அலறினேன். யாருக்கும் கேட்கவில்லை. வீட்டையும் நான் வாழ்ந்த தெருவையும் சுற்றி வேகமாக அலைந்தேன். நாய்கள் ஊளையிட்டுக் கொண்டிருந்தன. ஆற்றாமை, கோபம், என்ன செய்வதென்று தெரியவில்லை. மெதுவாக வந்து நான் வாழ்ந்த வீட்டிற்கு எதிரில் இருந்த திண்ணையில் அமர்ந்தேன். மருமகன் கடமைக்கு வந்து பார்த்துவிட்டு போய்விட்டார். மகள் வயிற்று பேரன்களும் மின்னல் போல் வந்து சென்றனர். கொரோனா காலம் என்பதால் சற்று பயப்படுகிறார்கள் போலும். இல்லை என்றாலும் அவர்களுக்கு என் மீது பெரிதாக பற்று இல்லை. நான் பெற்ற மகனை கோபத்துடன் பார்த்தேன். சலனமில்லாமல் அனைவருக்கும் தகவல் தெரிவித்துக் கொண்டிருந்தான். எங்கே என் சம்மந்தி அம்மா? அண்ணா அண்ணா என்று வாய் நிறைய அழைப்பார்களே. என் கடைசி நித்திரையை பெரிதும் எதிர்பார்த்த புண்ணியவதி. யார் முதலில் வர வேண்டுமோ அவர்கள் வரவில்லை. அக்கம் பக்கம் வீடுகளில் இருந்து வந்தார்கள். துக்கத்தில் பங்கெடுக்க ஆரம்பித்தார்கள். என் உடலை தூக்கி வைக்க உதவினார்கள். அவர்களை கையெடுத்து கும்பிட்டேன். அது அவர்களுக்கு தெரியவா போகிறது? வீட்டிற்கு வெளியே என் மகன் என் இறுதி யாத்திரைக்கு ஏற்பாடுகளை கவனித்துக் கொண்டு இருந்தான். நன்றி கெட்டவன். நான் இங்கிருந்து போனால் போதும் அவனுக்கு. ஓரிரு மணி நேரத்தில் உறவினர்கள் வர ஆரம்பித்தார்கள். சில வர வேண்டுமே என்று வந்திருந்தார்கள். அவர்களை சொல்லி குற்றமில்லை. கொரோனா காலத்தில் வண்டி வைத்துக் கொண்டு எவ்வளவு தூரம் வந்திருக்கிறார்கள். என் மனைவியை பார்க்க பாவமாக இருந்தது. பாவம், அவளுக்கு சரியாக அழக்கூட தெரியவில்லை. என் மகன் பந்தல், டீ காஃபி, வெட்டியான், சடங்கு செய்பவர் என அனைவரிடமும் பேசிக் கொண்டிருந்தான். ஆனால் யாரிடமும் பேரம் பேசவில்லை. சரி, அவனுக்கென்ன, அவன் பணமா போகிறது. மாலையில் நன்றாக மழை பெய்து கொண்டிருந்தது. என்னை இன்னும் என்ன என்னை பிணத்தை எடுத்து வந்து தெருவில் வைத்தார்கள். சடங்குகளை செய்ய ஆரம்பித்தார்கள். எனக்கென்னமோ இந்த சடங்குகளால் என் ஸ்தூல உடலில் எந்த மாற்றமும் நடந்ததாக தெரியவில்லை. பிணத்தின் கையில் காசு கொடுத்து வாங்கினார்கள். எனக்கு சிரிப்பு வந்தது. நான் உயிருடன் இருக்கும் வரையில் வீண் செலவு செய்பவன். இவன் கையில் காசு நிற்காது என்றவர்கள் இப்போது என் பிணத்தின் கையில் காசு வைத்து எடுத்துக் கொள்கிறார்கள். என் மனைவிக்கு பிறந்த வீட்டு சீலை அணிவித்தார்கள்.
இந்த டிசைனை அவள் எப்பொழுதுமே கட்ட மாட்டாள். என் உறவினர்களில் ஒருவர் என்ன ஆட்டம் ஆடினாரு என்றார். என்ன செய்வது, என்னை குறை சொன்னவரும் அதை கேட்டுக் கொண்டிருப்பவரும் மகா உத்தமர்களாயிற்று. என் மருமகளின் முகத்தில் தெரிந்த துயரம் கூட என் மகனின் முகத்தில் தெரியவில்லை. அவனை பொறுத்தவரை நான் ஒரு சுயநலவாதி, வீண் செலவு செய்பவன். என்னிடம் வாங்கி தின்ற பலர் வெளியே சொல்லாமல் இங்கே அமைதியாக அமர்ந்திருக்கிறார்கள். அது அவனுக்கு என்ன தெரியவா போகிறது? என் மகள் என் மகனிடம் பேசினாள். ஏதாவது பணம் வேணும்னா கேளுடா என்றாள். என் மகன் எதுவும் பேசாமல் அமைதியாக நின்றான். என் மருமகன் வழி உறவுகளில் ஒருவர் என் மகளை பார்த்து, அம்மாடி, நீ எல்லாம் இதுக்கு பணம் கொடுக்க கூடாது, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, உன் புருஷன் வீட்டு குலதெய்வம் கோபப்படும், உனக்கு தீட்டே ஒரு நாள் கணக்குத்தான் என்றார். என் மகளுக்கு நடிக்க சொல்லி தர வேண்டுமா என்ன? நொடிக்குள் கண்ணீரை வரவழைத்துக் கொண்டவள், பரவாயில்ல பாவா, எங்க அப்பா எனக்கு எதுவுமே செய்யலனாலும் அவரோட இறுதி சடங்குக்கு உதவுறது என் கடமை தானே என்றாள். உயிர் என் உடலில் இருந்து பிரியும் போது கூட எனக்கு இவ்வளவு வலிக்கவில்லை. என் காசில் இரண்டு பிள்ளைகளை பெற்றவள் பேசுகிற பேச்சை பாருங்களேன். அது சரி, உயிரோடு இருக்கும் வரை முதுகுக்கு பின்னால் பேசினார்கள். இப்பொழுது தைரியமாக பொய்களை அரங்கேற்றம் செய்கிறார்கள். வேதனையுடன் சிரித்தேன். என் அருமை மகள் மீண்டும் என் மகனிடம் பணம் வேணும்னா சொல்லுடா என்றாள். இருக்கட்டும், அப்பா பணமே இருக்கு என்றான். அவன் தன் சகோதரியை பார்த்த பார்வையில் நன்றி தெரிந்தது. டேய், அவளை நம்பாத, அவ தாண்டா எனக்கு நிறைய தரணும். சலனமின்றி எழுந்து நின்ற என் மகன் என்னை ஊடுருவி சென்றான். அது சரி, நான் உயிரோடு இருக்கும் போதே நான் சொல்வது இவனுக்கு கேட்காது, இது மட்டும் அவன் காதில் விழப்போகிறதா என்ன என்று நினைத்து கொண்டேன். என் மனைவி என் பிணத்திற்கு அருகில் உட்கார்ந்து கொண்டு நேரில் வர முடியாத சொந்தங்களுக்கு வீடியோ காலில் என் முகத்தை காட்டிக் கொண்டிருந்தாள். என் மகனை பார்த்து முறைத்தேன். என் மனைவிக்கு வாட்ஸ்அப் பழக்கப்படுத்தியதே அவன்தான். எல்லாம் ஆயிற்று. என் உடல் நான் வாழ்ந்த தெருவை விட்டு வெளியே வந்து விட்டது. இடுகாட்டில் வைத்து கடைசி மரியாதையும் நடந்தது. என் சகோதரர்களும் நெருங்கிய உறவுகளில் சிலர் முகத்தில் உண்மையான வருத்தம் தெரிந்தது. என் மகனை பார்த்தேன். நன்றி கெட்டவன், சற்றும் சலனமில்லாமல் நிற்கிறான். சிதையில் தீ வைத்து விட்டு நடந்தவனை திரும்பி பார்க்காம போங்க என்றான் வெட்டியான். ஆனால் மெதுவாக நடந்த என் மகனோ ஓரிரு முறை திரும்பி பார்த்தான். ஒருவேளை சரியாக சிதை எரியாமல் நான் திரும்பி வந்து விட்டால் என்ன செய்வது என்று யோசிக்கிறானோ. இடுகாட்டின் வாசலை அவன் கடக்க முயன்ற போது வேகமாக சென்று அவன் கழுத்தை கோபத்துடன் பிடித்தேன். எதையோ உணர்ந்தவன் போல எரிந்து கொண்டிருந்த என் சிதையை மெதுவாக திரும்பி பார்த்தான். சும்மா சும்மா திரும்பி பார்க்க கூடாது, ஆத்மா கூடயே வந்துடும்னு சொல்லுவாங்க என்றார் என் உறவினரில் ஒருவர். தலை குனிந்தவாறே ஏதோ முனகினான். அவன் முனகியது எனக்கு நன்றாக கேட்டது. வந்தா வரட்டுங்க, எங்க அப்பா தானே, வேற எங்க போவாரு பாவம். அந்த வார்த்தைகளை கேட்டவுடன் தகனத்தின் வெப்பம் என் பூத உடலுக்கு கதகதப்பை தருவதை போல உணர்ந்தேன். என் மகனின் முகத்தில் பாசத்தை பார்த்த அந்த நொடியில் என் ஸ்தூல உடல் மெதுவாக காற்றில் கரைய ஆரம்பித்தது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முடிவுல வலது ஓரத்துல வர கட்டத்துல இன்னும் சூப்பரான கதை இருக்கு, அதையும் பாருங்க, நல்லா இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.